சீர்காழி அருகே கிராம பெண்களின் பெயரில் பல்வேறு குழுக்களில் கடன் பெற்று மோசடி செய்து ஏமாற்றிய பெண்மணி லட்சக்கணக்கான பணத்தை பெற்று தலைமறைவான நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நெப்பத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமி மற்றும் அப்பகுதி பெண்கள் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மோசடியில் ஈடுபட்ட பெண்மணி மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்தனர். அதே கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஐயப்பன் மனைவி பிரியா என்கின்ற பரமேஸ்வரி பல்வேறு குழுக்களில் கிராம பெண்களின் பெயரில் கடன் பெற்றுள்ளார். தொடர்ந்து அவர்களின் கைரேகை மற்றும் ஆதார் எண் உள்ளிட்டவற்றை பெற்றுக்கொண்டு மோசடியாக பல்வேறு குழுக்களில் கடன் வாங்கி தற்போது தலைமறைவாகி இருப்பதாக கிராமப்புற பெண்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன் காரணமாக ஏராளமான குழுக்களிலிருந்து ஊழியர்கள் நேரடியாக வருகை தந்து அக்கிராம பெண்களிடம் பணத்தை கட்டும்படி நிர்பந்தித்ததாகவும், இல்லையென்றால் ஆதார் உள்ளிட்ட சேவைகளை முடக்கிவிடுவோம் எனவும் மிரட்டல் விடுப்பதாக பாதிக்கப்பட்டோர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே லட்சக்கணக்கான பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடி செய்து தலைமறைவாக இருக்கும் பிரியா என்கின்ற பரமேஸ்வரியை போலீசார் கைது செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கிராம மக்கள் மனு அளித்து வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
எங்களை ஏமாற்றி நாலஞ்சு குழுவாக எடுத்து எங்கள் பேர் அனுமதி இல்லாமலாம் எங்கள் பேரை கையெழுத்து போட்டுலாம் அந்த பொண்ணு எடுத்திருக்கு.